அனைவருக்கும் வணக்கம். Welcome to Missus Kitchenware. இன்றைக்கி ஒரு நியூ கலெக்ஷன் வந்து நம்ம கொண்டு வந்தாச்சுங்க. அதாவது பால் சொடுகுன்னு சொல்லுவாங்க. பால் வாங்கிட்டு வரக்கு யூஸ் பண்ணக்கூடிய கலெக்ஷன் தாங்க பால் சொடுகுன்னு நம்ம சொல்லுவோங்க. த்ரீ சைஸில் வந்து நம்ம கொண்டு வந்துருக்குறோங்க. ஃப்ளாட் பாட்டம் லேசர் டிசைன் போட்டு நம்ம கொண்டு வந்துருக்குறோங்க. மூடி வந்து உள்ளே லாக் ஆகிற டைமு லாக் ஆகிற மாதிரி இருக்குங்க. அதனால அதில் பால் சொடுகுன்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட் ஒன் வந்து எழுநூற்றி ஐம்பது எம்எல் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. ப்ரைஸ் வந்து இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது மட்டுங்க. வெயிட் வந்து முந்நூறு கிராமு, எழுநூற்றி ஐம்பது எம்எல் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. சூப்பரான குவாலிட்டியில் நம்ம கொண்டு வந்துக்கிறோம். லேசர் டிசைனுங்க, மேட் ஃபினிஷிங் போட்டு லேசர் டிசைனு. நெக்ஸ்ட் ஒன் வந்து முந்நூற்றி அறுபது கிராமுங்க, ஆயிரம் எம்எல் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. சைடில் வந்து ஸ்பாட் வச்சு, ஹேண்டில் வந்து ஸ்பாட் வச்சு நம்ம கொண்டு வந்துக்கிறோங்க. ப்ரைஸ் வந்து இரநூத்தி எண்பத்தி ஒன்பதுங்க, ஆயிரம் எம்எல் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. சிங்கிள் பீஸாக வேணால் கூட வாங்கிக்கலாம். காம்போ ஆஃபர் கூட நம்ம கொடுக்குறோங்க. தேர்ட் ஒன்று வந்து முந்நூற்றி எண்பது கிராமுங்க, ஆயிரத்தி ஐநூறு எம்எல் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. ப்ரைஸ் வந்து முந்நூற்றி பத்தொம்போது ரூபாய்ங்க. உடனே புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான குவாலிட்டியில் நம்ம பால் சொருகு கொண்டு வந்துருக்குறோங்க. WhatsApp order தாங்க. கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.